வணக்கம். 2026இல் அதிமுக தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கணும்னா ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் அதிமுகவுக்குள்ள இணைக்கணுங்க. அது நான் சொல்லலைங்க, பொதுமக்களும் தொண்டர்களும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் அதிமுகவில் இணைத்து செயல்பட்டால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் பழையபடி ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்போது ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் அதிமுகவில் இணைச்சிட்டா ஜெயிச்சிட முடியுமா? அதிமுகவுக்கு அவங்க ரெண்டு பேரும் அவசியமா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு அது ரொம்ப அவசியம் அப்படின்னு அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் அப்படின்னு அதிமுகக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கிய மூத்த அமைச்சர்களே சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்தில் இணைச்சலாம் அப்படிங்கிறது எடப்பாடி கிட்ட அடிக்கடி அவர் எடுத்து சொல்கிறதும், சசிகலா அவர்களை அதிமுகவில் இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதும் வேலுமணியுடைய தலையாய கடமையாக பார்க்கப்படுகிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷா கிட்ட நிறைய முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகிறதும் அவரை மறைமுகமான தொடர்பில் இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் கொண்டு வர்ற முனைப்பு வந்து அதிகமாக காட்டுறது எஸ்பி வேலுமணி தான். காரணம் என்னென்னா, தென் மாவட்டங்களில் கணிசமான அவங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்குது. அந்த ஓட்டு சதவீதத்தை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா அதிமுகவுக்கு அது பின்னடைவு. அது மட்டும் இல்லை, ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவும் வேற மாற்று கட்சி கிடையாது. அதிமுகவினுடைய கடந்த காலங்களில் மட்டும் இல்லை, எக்காலத்திலும் அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் அவங்க. தற்போது அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டிருந்தாலும் ஆனால் அவங்க ஜெயலலிதா மட்டும் இல்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி ஜெயலலிதா காலத்திலையுமே அடையாளப்படுத்தப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிமுகவில் இடம் இல்லை அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையின் கீழ் செயல்பட்டாலும் ஆனால் உண்மை தொண்டர்கள் அதை விரும்புறது இல்லை. இருந்தாலும் வேற வழியே இல்லை, எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு, அதற்கு நம் தலைவணங்கி ஆகணுங்கிறதுனால ஒரு பக்கம் ஒரு சாரார் பேசுகிறாங்க. இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சியில் இணைக்கணும், மீண்டும் பழையபடி ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் கட்சிக்குள்ளே இணைக்கணும். அவங்க கட்சியில் இணைப்பதற்கு ஏன் இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஒரே ஒரு பதவி மட்டும்தாங்க, பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி தான். ஒற்றை தலைமை தான் இருக்கணும், ஜெயலலிதா போன்று நான் ஆட்சி செய்யணும், ஜெயலலிதனுடைய ஆட்சி நான் கொடுக்கணுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டுறாரு. ஆனால் அந்த தீவிரம் காட்டுறதுல பல பின்னடைவுகள் இருக்குது. ஏன்னா சசிகலா அவர்கள் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் அவருக்கு ஆலோசனை கொடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனை கொடுக்குறதோ ஐடியா கொடுக்குறதுக்கோ பெரிய அளவில் இப்போதைக்கு ஆள் இல்லை. அதனால் பல தேர்தல்களில் தோல்வியை தான் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரு. இதை எப்படியாவது சரி கட்டணும், நம்ம எப்படியாவது ஜெயிச்சு ஒரு முறையாவது ஜெயிச்சு நிரூபிக்கணுங்கிறதுல தீவிரமாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஒரு முறை கூட தேர்தலில் ஜெயிச்ச பாடு இல்லை, தோல்வியை தான் தழுவுறார். ஆனால் அவர் எப்படியாவது நான் ஜெயிச்சே ஆகணுங்கிறதுனால தான் நான் இவங்க ரெண்டு பேரையும் இப்போதைக்கு நான் சேர்க்கலை அப்படிங்கிறதுல அவர் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்குமுறல்கள் அதிமுக வட்டாரங்களில் பேசுகிறாங்க. இருந்தாலும் எஸ்பி வேலுமணி விடுறதா இல்லை. அண்ணன் அவங்க என்னென்ன பண்ணிட்டாங்க, நம்ம கட்சிக்குள்ளே இருந்தோம்னா 2026 தேர்தலில் நம்ம நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவோண்ணே, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் மத்தியிலும் சரி, அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களாகட்டும், முன்னாள் மூத்த அமைச்சர்களாகட்டும், ஓ பன்னீர்செல்வத்தின் மீதோ சசிகலா மீதோ எந்த விதமான மிகப்பெரிய ஒரு கோபமோ வருத்தமோ, அவர்கள் கட்சியில் இருந்தால் பெரிய பிளவு ஏற்படும்னு யாருமே விரும்புறது நினைக்கிறதும் கிடையாது, விரும்புறதும் கிடையாது. இருந்தாலும் அவர்களை வெளியேற்றி விட்டு நம் ஒற்றை தலைமையில் செயல்படணுங்கிறது எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மாஸ்டர் பிளான். அது வந்து எல்லாருக்கும் தெரிந்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தன்னை நிரூபித்தே ஆக வேண்டுங்கிறதுனால பலகட்ட போராட்டங்களையும் சரி, சட்ட போராட்டங்களையும் முன்னெடுத்து செல்றாரு. இருந்தாலும் இது அதிமுக இருக்கக்கூடிய உண்மை விசுவாசிகளும் பொதுமக்களுக்கே இது விருப்பம் இல்லை. இருந்தாலும் எஸ்பி வேலுமணி சாதுரியமாக காய் நகர்த்துகிறார். இந்த இப்போ அடுத்து வரக்கூடிய செயற்குழு கூட்டத்தில் எப்படியாவது எடப்பாடி கிட்ட பேசி ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் மறைமுகமாக பேசி அவர் எப்படியாவது காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு பேரையும் இணைக்கிற வேலையில் தீவிரம் காட்டியிருக்கிறது தற்போது எஸ்பி வேலுமணி தான். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி மனமாற்றம் செய்து ஒருங்கிணைந்த அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில் தீவிரம் காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறது சொல்லப்படுது. கண்டிப்பாக அந்த செயற்குழு கூட்டத்தில் ஒரு மாற்றம் இருக்கும், அதிரடியான பிளான் எல்லாம் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையின் கீழ் செயல்பட போகிறாரா, இல்லை ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி அனைத்து தலைவர்களையும் கட்டமைத்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி பிடிப்பதற்கு பல்வேறு வியூகங்களை வகுப்பாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.